ಸರ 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 ಸ್ಲೋ ಆಗಿ ಖುಷಿ ಆಗ್ತೈತೆ ನಿಯರ್ ಮ್ಯಾಸ್ ಖುಷಿ ಆಗ್ತೈತೆ ಫ್ರಾನ್ಕ್

நான் அஞ்சு குழம்பு பிடிச்சிருப்பாரோ என்னடா பண்ணுறாரு தூக்கம் பண்ணுறாரு அண்ணா அவ்வளோ வெயிட்டாக இருக்கா நிறைய மீன் அது மேலே வரைக்கும் மீன் இருக்குது பார்த்தியா ஓ இப்படி அது உள்ளே போகுமோ ஓ அய்யய்யோ தேனடா அப்பா ஒரு டெக்னிக்கை பார்த்தியா இது அது உள்ள போயிட்டு அப்பா எல்லாம் குட்டி குட்டி மீனு பா மடவ மீனா என்ன மீன் கவலை மீனா ஒரு கிலோ வா ஓடு ஒரு ஸ்டார் அஞ்சு கிலோ मने